இந்த ஒரே ஒரு பொடி மட்டும் நீங்கள் ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா நீங்கள் சோப்பே வாங்க தேவையில்லைங்க. இந்த ஒரு பொடி போதும், நம்ம ஸ்கின் நல்லா பிரைட் ஆகும். நம்ம உடம்பு ஃபுல்லாகவே நல்லா வெள்ளையாகிறதுக்கு இந்த ஒரு பொடி யூஸ் பண்ணி நீங்கள் குளிச்சுட்டே வரும்போது நல்லா ஒரு பிரைட்னஸ் கொடுக்குங்க. இன்ஸ்டண்ட்டாக பிரைட்னஸ் கொடுக்கும். சன் டேனை ரிமூவ் பண்ணி கொடுக்குங்க. கண்டிப்பாக வந்து சின்ன குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணலாம். இதை வாங்க எப்படி ரெடி பண்ணுறேன்னு பார்க்கலாம். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வரீங்கன்னா ப்ளீஸ் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த குளியல் பொடி ரெடி பண்ணுறதுக்கு நான் வந்து ஒரு கப் அளவுக்கு பச்சை பயிறு எடுத்திருக்கேங்க. இது கூடவே ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு, ஒரு கப் அளவுக்கு மைசூர் பருப்பு எடுத்துக்கோங்க. இந்த மூணுமே சம அளவில் எடுத்துக்கோங்க. மைசூர் பருப்பு தான் யூஸ் பண்ணுங்க. அந்த ஆரஞ்சு கலரில் இருக்குது பார்த்தீங்களா, அந்த பருப்பு தான் யூஸ் பண்ணணும். அதுதான் நம்ம ஸ்கின்னை நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணும். ஸோ பச்சை பயிரை பற்றி உங்களுக்கு சொல்லவே தேவையில்லை. நம்ம ஸ்கின்னை நல்லா இன்ஸ்டண்ட்டாக பிரைட் பண்ணி கொடுக்குங்க. கடலை மாவுமே வந்து கடலை பருப்புமே நம்ம ஸ்கின்னில் இருக்கக்கூடிய அந்த ஆயில்னஸை ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இப்போ இந்த மூணுமே எடுத்ததுக்கப்புறமா இது கூட வந்து ஒரு மெயினான ஒரு ஹீரோவை ஆட் பண்ண போகிறேங்க. அதுதான் அந்த முட்டையோட வெள்ளைக்கரு இருக்கு இல்லையா, அதை மட்டும் தனியாக பிரித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி லைட்டாக ஓட்டை போட்டு உள்ளே இருக்கிற அந்த மஞ்சக்கருவை மட்டும் நல்லா பிரித்து எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு முட்டை மட்டும் தான் போட்டிருக்கேங்க. நீங்கள் நிறைய குவான்டிட்டி செய்கிறீங்கன்னா ஒரு 2 முட்டை 3 முட்டை கூட போட்டுக்கலாம். ஸோ ஒரு முட்டையே வந்து இந்த அளவுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அந்த வெள்ளைக்கருவை வந்து இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த முட்டையோட வெள்ளைக்கரு நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா ஒரு அந்த டேனை ரிமூவ் பண்ணி அந்த கருமை நிறத்தெல்லாம் நல்லா போக்கி நல்லா பிரைட் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. ஸோ எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, நீங்கள் குழந்தைங்களுக்கு தான் வந்து எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரி, இந்த முட்டையை யூஸ் பண்ணி நீங்கள் வந்து குளியல் பொடி ரெடி பண்ணும்போது நம்ம ஸ்கின் நல்லா பிரைட் ஆகும். ஸோ இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட் லுக் கொடுக்கும். அதை வந்து ரொம்ப நாளைக்கு அப்படியே இருக்குங்க. ஸோ முட்டையோட வெள்ளைக்கரு ஆட் பண்ணதுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பொடியிலையுமே படுற மாதிரி நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இந்த எல்லா பயிர்லேயுமே நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா இது ஒரு நாள் ஃபுல்லாக வந்து வெயிலில் வந்து நல்லா காய விட்டுருங்க. முட்டை ஆட் பண்ணிக்கிறனால நம்மளுக்கு வந்து ஒரு பேட் ஸ்மெல் வருமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக வராதுங்க. ஏன்னா வெயிலில் நல்லா காய வச்சு தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். அதனால் கண்டிப்பாக வந்து எந்த ஒரு வாசமுமே அடிக்காது, நல்ல ஒரு மணம் தான் வருங்க. ஏன்னா வந்து இதில் வந்து கஸ்தூரி மஞ்சள்லாம் ஆட் பண்ண போகிறோம் இல்லையா, அதனால் நல்ல ஒரு வாசமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெடி பண்ணி இந்த முட்டையோட வெள்ளைக்கருவு எடுத்து அதை மிக்ஸ் பண்ணிவிட்டு அதை நம்ம பவுட்ரு பண்ணி யூஸ் பண்ணும்போது எப்பயும் இருக்கிற கலரை விட நல்லாவே இன்ஸ்டண்ட்டாக நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும். இப்போ இருக்கிற கலரை வந்து ஒரு 5 மடங்கு நல்லா பிரைட்னஸ் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணுங்க. எவ்வளோ கருப்பாக இருந்தாலும் சரிங்க, நம்மளுக்கு ரொம்ப பிறந்ததுலேருந்து நம்ம கருப்பாக தான் இருக்கோம். நம்ம என்ன யூஸ் பண்ணியுமே நம்ம கருப்பு அந்த கருப்பு போக மாட்டேங்குது அப்படின்ட்டு நினச்சிங்கன்னா இந்த குளியல் பொடியை டெய்லியுமே சோப்புக்கு பதிலாக யூஸ் பண்ணிகிட்டே வரும்போது மாறவே மாறாதுன்னு நினச்சிருந்தா அந்த கருமை நிறம் நல்லா வெள்ளையாகி கொடுக்கும். உங்கள் ஃபேஸாக அப்படின்ற மாதிரி நீங்கள் ஷாக் ஆவீங்க. அந்த அளவுக்கு நல்லா பிரைட்னஸ் கொடுக்கும்.
நான் அது ஒரு நாள் ஃபுல்லாக வெயிலில் காய வச்சு எடுத்துருக்கேங்க. இந்த மாதிரி நல்லா வந்து உதிரி உதிரியாக நல்லா எடுத்து விட்டுக்கோங்க. ஏன்னா இந்த முட்டை ஆட் பண்ணிக்க நல்லா கட்டி கட்டியாக இருக்கும். நல்லா நம்ம தான் கையில் வந்து உதிரி உதிரியாக எடுத்து விடணும். நல்லாவே வந்து காஞ்சிருச்சு. நீங்கள் வந்து தண்ணி படாமல் வச்சுக்கோங்க, அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். இப்போ இது கூட வந்து எக்ஸ்ட்ரா சில பொருட்களை ஆட் பண்ணலாம். பச்சை அரிசி இருந்தால் எடுத்துக்கோங்க. நான் வந்து எப்பயும் சாப்பாடுக்கு யூஸ் பண்ணுற அந்த அரிசி வந்து அது ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேங்க. பச்சை அரிசி யூஸ் பண்ணிங்கன்னா என்னென்னா நல்லாயிருக்கும். இந்த பச்சை அரிசியுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா பிரைட் பண்ணி கொடுக்குங்க. அதுக்காக தான் இதையுமே ஆட் பண்ணுறோம். இதில் போட்டக்கூடிய எல்லா பொருளுமே நம்ம ஸ்கின்னை வந்து நல்லா வெள்ளையாக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க. நெக்ஸ்ட்டு ஆட் பண்ணக்கூடியதும் நல்லா நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடியதான் வெள்ளை உளுந்து இருக்கு இல்லையா, அந்த உளுந்தை வந்து அதுவுமே ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்துக்கோங்க. உளுந்துமே நம்ம ஸ்கின்னை நல்லாவே வந்து வெள்ளை பண்ணி கொடுக்கும். அதாவது வந்து நமக்கு அங்கங்கே கருப்பு கருப்பாக பேட்ச் பேட்சாக இருக்கும் இல்லையா, அதெல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். ஸோ அந்த கழுத்துக்கு கீழே அந்த கழுத்துக்கு சைட்லலாம் வந்து நம்ம செயின் போட தழும்புலாம் இருக்கும் இல்லையா கருப்பாக, அதுவுமே வந்து ரிமூவ் பண்ணி கொடுக்கும். இந்த மூக்கு சைடில் வந்து கருப்பு கருப்பாக இருக்கும் சில பேருக்கு, அதையுமே நல்லா வந்து அந்த உளுந்து வந்து பிரைட்னஸ் பண்ணி கொடுக்குங்க. இதையுமே வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு நம்ம உளுந்து எடுத்துக்கலாம். உளுந்து வந்து குழந்தைங்களுக்குமே யூஸ் பண்ணி குளிக்க வைக்கலாங்க. நம்ம குளியல் பொடியில் கண்டிப்பாக ஆட் பண்ணக்கூடியது உளுந்துமே ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா அதில் வந்து நிறையா வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குது நம்ம ஸ்கின்னை பிரைட் பண்ணக்கூடியதுங்க. இப்போ இது எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா ஃபைன் பவுடராக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் கூட திப்பி திப்பியாக இல்லாமல் நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சிக்கோங்க. குழந்தைங்களுக்கு யூஸ் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்கள் சல்லடை வச்சு சலிச்சுக்கோங்க. பெரியவங்களுக்காக இருந்தால் நீங்கள் அப்படியே கூட யூஸ் பண்ணிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. இப்போ இது கூட வந்து நீங்கள் லேடிஸ் கேர்ள்ஸ் அதாவது பெண்கள் யூஸ் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா கஸ்தூரி மஞ்சள் கண்டிப்பாக ஆட் பண்ணிக்கோங்க. பசங்க யூஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த மஞ்சளை மட்டும் நீங்கள் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. தேவைப்பட்டால் இதை அரைக்கும் போதே பாதாம் ஒரு கைப்பிடியும் ஓட்ஸ் ஒரு கைப்பிடியும் ரெண்டும் சேர்ந்து ஆட் பண்ணி நீங்கள் பொடி ரெடி பண்ணிக்கோங்க. இன்னுமே நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும். ஸோ நான் இன்றைக்கி பாதாம் ஆட் பண்ணல, நீங்கள் தேவைப்பட்டால் நீங்கள் பாதாம் யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கப்புறமா கஸ்தூரி மஞ்சளை கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. எல்லா பக்கமும் படுற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கஸ்தூரி மஞ்சள் ஆட் பண்ணுறதுனால நம்மளுக்கு ஃபேஸ்லேயோ இருக்கட்டும் உடம்புலையா இருக்கட்டும் குட்டி குட்டியாக முடியெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாமே ரிமூவ் பண்ணி கொடுக்கும். நம்ம ஸ்கின்னை நல்லா க்ளோவாக்கி கொடுக்குங்க. கண்டிப்பாக கஸ்தூரி மஞ்சள் யூஸ் பண்ணிக்கோங்க. பசங்களாக இருந்தால் அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு ஏர்டைட்டான ஒரு பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்கள் குளிக்கும் போது நீங்கள் சோப்பு யூஸ் பண்ணாதீங்க. இந்த குளியல் பொடி வந்து ஒரு ஸ்பூன் உங்கள் உடம்புக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அந்த அளவுக்கு ஒரு பவுலில் எடுத்துகிட்டு தண்ணியை ஊற்றியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாம். தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா நீங்கள் எப்பயும் போல் சோப்பு எப்படி போட்டு குளிப்பீங்க அந்த மாதிரி இதை ஃபுல்லாக உடம்பு ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு நல்லா மைல்டாக மசாஜ் பண்ணிவிட்டு ஒரு ஸ்க்ரப் பண்ணிவிட்டு நீங்கள் குளிச்சுட்டு வாங்க. உங்கள் ஸ்கின்னும் இருக்கட்டும் உங்கள் உடம்பும் அவ்வளோ சைனிங்காக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.
ஸோ இது வந்து எல்லாருமே குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே யூஸ் பண்ணிக்கலாம். இல்லை சோப்பு போட்டு தான் நீங்கள் குளிப்பீங்க அப்படின்னா சோப்புலாம் போட்டு குளிச்சதுக்கப்புறமா லாஸ்ட்டாக இந்த பொடியை போட்டு குளிச்சுட்டு நீங்கள் வந்து பாத்திங்கை முடிச்சுட்டு வந்துடுங்க. செம்ம ரிசல்ட் கொடுக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். Thank you.